அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பீமாசா சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நம் அல்லாவிடம் துவா கேட்குறேன். இப்போ வந்து நம்ம முட்டை பிரியாணி பண்ண போகிறோம். எப்படியும் வாங்கன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா, வெங்காயத்தை நல்லா பொரித்து வச்சுருக்கோம். அடுத்தது முட்டை வேக வச்சு வச்சுருக்கோம். அதில் ஒரு முட்டை வந்து உடஞ்சிருச்சு. அப்புறம் வந்து கடாய் வச்சு இந்த கடாயை வச்சுருக்கோம் சிம்மில். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள். நீங்கள் மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கிடுங்க, நான் மஞ்சத்தூள் போடலை. ஒரு அரை ஸ்பூனு சோம்புத்தூள், அரை ஸ்பூனு ஜீரகத்தூள். கரெக்டாக வரும். ம் மூணையும் போட்டு முட்டையை போட்டு பிரட்டி எடுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை ஒரு அஞ்சு முட்டை, அதுக்கு உப்பு ஒரு கால் ஸ்பூனு உப்பு. இப்போ முட்டையை போட்டுடலாம். நல்லா இப்படி பிரட்டி எடுத்துடலாம். முட்டை உப்பு காரம் எல்லாம் வந்து இந்த முட்டையில் வந்து இதாகும். நல்லா வறுத்து எடுத்துட்டோம். கொஞ்சம் கு அந்த பக்கத்து அடுப்பில் முருங்கைக்கீரை கொஞ்சம் இருந்தால் அது வதக்கிட்டேன். இப்போ பாவக்காய் போட்டிருக்கேன். சட்டியை வச்சிடலாம், சமைக்க போகிறோம். என்ன போட போகிறோன்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்ற போகிறோம். இது சுத்தமான பசு நெய். இது வந்து நான் காய்கறி வாங்க போனேன் மெயின் ரோட்டுக்கு. அப்போ எங்கள் மைன காய்கறி வாங்க இடத்துல ஒரு லேடி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க சேல் பண்ணுறாங்களாம், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டேன். வாங்கிட்டு அப்புறம் என்ன செய்தாங்க, அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க, யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் அரை கிலோ அரிசி வைக்கிறேன். அதனால் எண்ணெய் ஐம்பது எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எது ஜாஸ்தி வேணால் ஊற்றிக்கிடுங்க, நாங்கள் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் நான். இப்போ வந்து நம்ம பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் வைக்கணும்னா இரநூறு எண்ணெய் நூறு நெய் ஊற்றுவோம். இதில் அவ்வளோ வந்து இழுக்காது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, மருதாணி மொட்டு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலு கா கிராம்பு, கல்பாசி, என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை இருக்கா, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல. டைம் ஆச்சு இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு. வெங்காயம், இந்த முட்டை பிரியாணிக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கிடுங்க. நான் வந்து என்ன ஒரு இரநூறு வெங்காயம் எடுத்துருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சிக்கன் மட்டனும் வேறு டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட போகிறோம். நான் இஞ்சி பூண்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சேன், அதனால் மையாக வரல பாருங்க, நல்லா கொர கொரன்னு இருக்குது. இது வந்து சட்டியில் பிடிக்காது நீங்கள் இப்படி அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா. ஒரு ரெண்டு ஸ்பூனு. இப்போது ஒரு கை மல்லி இலை போட்டுடலாம். புதினா இல்லை, புதினான்னு சொல்லி நான் மார்க்கெட்டில் போட்டேன் செப்டோவில். அவன் என்ன கொடுத்துட்டான்னா வல்லாரைக்கீரை கொடுத்துட்டான்.
இப்போ அடுத்து தக்காளி போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. இஞ்சி பூண்டு நல்ல பச்சை வாடை போகணுங்க, அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது என்ன பிரியாணியாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பத்தாட்டா ரெண்டாவது போட்டுக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். ஏன்னா முட்டையில் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, இந்த கிரேவி இவ்வளோ இருந்தால் தான் முட்டை பிரியாணிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தயிர் ஊற்றலாம். ஒரு ஐம்பது தயிர் ஊற்றுறீங்க. நம்ம பிரியாணிக்கு என்னெல்லாம் போடுவோமோ அதெல்லாம் இதுக்கு போட்டால் போதும். நம்ம பிரியாணி மசாலா நீங்கள் தேவைன்னா போட்டுக்கிடுங்க. நான் எப்போவுமே பிரியாணி மசாலா போட மாட்டேன், வெறும் மிளகாத்தூள் தான் போடுவேன். புதினா போடுவேன். இன்றைக்கி புதினா இல்லை, அதனால் நிறைய மல்லித்தழை போட்டேன். இப்போ நல்லா இதை வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பொரிஞ்சு மேலே வருது பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். மேலே வந்துடுச்சு பாருங்க, செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். நான் எப்போவுமே இந்த கப்பெல்லாம் அளவு எடுப்பேன். அரிசி ரெண்டு கப்பு எடுத்துருக்கேன். இப்போ வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். பிரியாணி அரிசி பிரியாணி அரிசியில் நிறைய வகை இருக்குங்க. இது யூனிட்டி அரிசி. யூனிட்டி அரிசின்னு சொல்லி கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. லூஸ்லேயும் இருக்குது, பாக்கெட்லேயும் இருக்குது. அது நல்லாயிருக்கும். ஹோட்டலையெல்லாம் அதுதான் போடுவாங்க. இப்போ நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துடலாம். காரம் செம்மையாக இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அரிசி போட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. அரிசி போட்டுடலாம். தண்ணி வடிய வச்சு அரிசி சோறு வந்து தாளிக்கும் போது, சட்டி வச்சு தாளிக்கும் போது அரிசியை நம்ம தண்ணியில் ஊற போட்டுறணும். அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு முட்டையை உடச்சி இந்த நடுவில் ஊற்றிட போகிறோம். இதுக்கு மேலே நம்ம வந்து குக்கரை வந்து கிண்டக்கூடாது. அப்புறம் அவிச்சு நம்ம மிளகா தடவி வச்சிருந்தோம்ல, முட்டையெல்லாம் இதில் வச்சிடலாம். ரொம்ப காரமாக இருக்குது. நான் கலர் போடல, நீங்கள் கலர் வேணால் போட்டுக்கிடுங்க.
இப்போ மூடியை போட்டு ஒரு விசில் விட்டுடலாம். இதை எடுத்துட்டு மூடுங்க. இப்போ இதில் ஆவி வரும். வந்த பிறகு வருது பார்த்தீங்களா, தெரியுதா? இப்போ இதை போட்டுவிட்றோம். மூணாவது விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுன பிறகு திறந்து பார்க்கலாம். நான் வெங்காயம் போட போகிறேன், பொரித்த வெங்காயம். நானும் அஞ்சு மாதிரியே செய்யணும். எக் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு சப்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் வீடியோ வந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். ஃபஸ்ட்டில் இருந்து கடைசி வர பார்த்தா தான் உங்களுக்கு எப்படின்னு தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும். உதிரியாக நீட்ட நீட்டமாக இருக்குது.